ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ சூப்பரான இந்த மதியத்துக்கு ஒரு அருமையான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். என்ன கலெக்ஷன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தா aari work blouse. Already aari work இது வரைக்கும் யாரும் கொடுக்க முடியாத ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நம்ம தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருந்தோம். அருமையான கலெக்ஷன், எல்லாமே ஹெவி ரேஞ்சு. நீங்கள் வெளியில் போய் ஒரு ஷாப்பில் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஆரி ஒர்க்கில் குறைஞ்சது சொல்கிற ஒரு எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் போகிறது. நம்ம ஆல்ரெடி போட்டு எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிட்டு இப்போ இருக்கிற அவைலபிலிட்டி பீசஸ் மட்டும் தான் நாங்கள் சென்ட் பண்ணுறோம். ஸோ வேணுங்கிறவங்க லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு whatsapp கால் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸையும் டைப் பண்ணி அனுப்புங்க. அதே மாதிரி இப்போ தான் எங்களோட வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனே கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஸோ சூப்பரான ஒரு பிகாக் டிசைனுங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு வயலட் கலர், அருமையான pattern, full and full aari work. இது எல்லாமே வந்து ஏதோ ஸ்டோன் வச்சு ஒட்டினது அந்த மாதிரிலாம் இல்லை, ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆரி ஒர்க் பேஸில் தான் வரும். மெட்டீரியலே வந்து உங்களுக்கு ஒரு மீட்ரு கரெக்டாக இருக்கும். இது வந்து சில்க் மெட்டீரியல். பட்டு சாரிக்கெலாம் நம்ம சில்க் மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம்ல, அதே மெட்டீரியலில் வரும். இதுதான் டிசைன்ஸ். அப்படியே இதை பேக் சைடு அப்படியே உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே ஒர்க்கு தாங்க. ஓகேவா? எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தான். ஓகேவா? ஃபுல்லாக ஆரி ஒர்க்கு ஹேண்டாலே போட்டது. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஸோ இதோட நெக் பேட்டர்ன் பாருங்கள். இது கைக்கு வரும். நம்பர் ஒன்று, இது வந்து கைக்கு வரும். இதுதான் நெக் பேட்டர்ன். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கா? இந்த இப்போ இந்த இடத்துல புட்டாஸ் இருக்குன்னா இதை அப்படியே பேக் சைட் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டிச்சுடு தான். ஸ்டிச்சுடுனா ஹேண்டாலேயே போட்டது. அவ்வளோ அழகாக இருக்கும். வெளியில் போய் இந்த ஹெவி ஆடோ ஆரி ஒர்க் நீங்கள் வாங்க போனீங்கன்னா குறைஞ்சது எயிட் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் போடுவாங்க. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் அதை விட என்ன விஷயம்னா ஃப்ரீ ஷிப்பிங். யாராலையும் கொடுக்க முடியாத ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க போகிறோம். ஸோ நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு இந்த நம்பருக்கு whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. நம்பர் ஒன்று, ப்ரைஸ் சொல்லிடலாமா? முந்நூற்றி எண்பது ரூபா, வெறும் த்ரீ எயிட்டி. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது. டக்கு டக்குன்னு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்கம்மா. நம்பர் ஒன்று, அதே கலரில் இன்னொரு டிசைன்மா, சூப்பரான பேட்டர்ன். ஓகேவா? இதுதான் இந்த கைக்கு வர பேட்டர்ன். ஸோ நெக்குக்கு பாருங்கள், இன்னும் கிராண்டாகவே இருக்குது.
இதுதான் நெக்கு, இது வந்து நெக் பேட்டர்ன், இது வந்து கைக்கு வர பேட்டர்ன். ரொம்ப அழகான பேட்டர்ன். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் ரெண்டு, ரேட்டு சீரியஸாக சொல்கிறேங்க, ஹோல்சேல் ப்ரைஸு அடி தூள்னு சொல்லலாம். சப்போஸ் நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வாங்கிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டாலும் ஒர்த்து, அந்த அளவுக்கு ஒர்த்து. ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அவங்க உங்ககிட்ட வந்து சொல்கிறது, மேம் ஃபைவ் ஹண்ட்ரட்கிட்ட உங்கள்கிட்ட வாங்கினேன், சீரியஸாக சொல்கிறேன், எல்லாரும் கேட்டாங்க எவ்வளோ ரூபான்னு. ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொன்னாவே அதுவே ஷாக்கிங் ப்ரைஸாக இருக்கும். ஆனால் நம்ம கொடுக்குற ப்ரைஸு சா ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்குது. ரேட்டு வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ரெண்டு, சூப்பரான கலருங்க. நம்பர் மூணு, ஸோ அதோட நெக் பேட்டர்ன் பார்த்துக்குங்க. நம்பர் மூணு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் மூணு, ஓகே. அதே கலரில் இன்னொரு டிசைன். நம்பர் நாலு, செம்மையாக இருக்குங்க இதெல்லாம், வேற லெவல். இங்கே பாருங்க, நெக் பேட்டர்ன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்பர் நாலு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் நாலு, த்ரீ எயிட்டி சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்மா. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நம்பர் நாலு, நம்பர் நாலுமா, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் நாலு. அடுத்தது சூப்பரான இந்த ராமர் ப்ளூ. நம்பர் அஞ்சு, Ramar blue, blue colour. Mostly நிறைய பேருக்கு இந்த கலர் தேவைப்படும். பட்டு சாரீஸ்லாம் வச்சுருப்போம். அது இது அந்த ஆரி ஒர்க் மட்டும் பட்டு சாரிக்கு தான் வேர் பண்ணணும் இல்லை. சப்போஸ் உங்ககிட்ட வந்து கிராண்ட் ஒர்க் சாரீஸ்லாம் இருக்குன்னா கூட அதுக்கு கூட வேர் பண்ணிக்கலாம். நம்பர் அஞ்சுமா, நம்பர் அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் அஞ்சு, வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இதுதான் நெக் பேட்டர்ன். இது வந்து ஹேண்டுக்கு வர்றது. ஹெவி ஆரி ஒர்க்கு. வெளியில் போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா இதோட ப்ரைஸு எயிட் ஹண்ட்ரட் வரும், செவன் ஹண்ட்ரட் வரும். முந்நூற்றி எண்பது ரூபா, வெறும் த்ரீ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங். இன்றைக்கி ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. எங்கேயாவது ஒரு பெரிய ஷாப்புக்கு போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஆரி ஒர்க் செய்ய கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப அப்போ யோசிப்பீங்க, ஐயோ சின்னதாக இதுக்கே இவ்வளோ ரூபா கேட்குறாங்களே, அன்னைக்கு த்ரீ எயிட்டிக்கு பார்த்தா மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது கைக்கு வருமா, இது வந்து கழுத்துக்கு நெக்குக்கு வர்றது. நம்பர் ஆறு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் ஆறு, இருக்கிற ஸ்டாக் பீஸ் தான். டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்கம்மா. ஏன்னா என்கிட்ட அடிக்கடி எல்லாருமே ப்ளீஸ் மேம் திரும்ப ஆரி ஒர்க் போடுங்க போடுங்க போடுங்கன்னு, அதாவது எல்லாருமே புது கஸ்டமர் கேட்கலங்க, வாங்கின கஸ்டமரே திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அம்மா கால்ஸ் வருது பாருங்கடா. வாங்கின கஸ்டமரே திரும்ப திரும்ப கேட்குறாங்க, மேம் எப்போ மேம் வரும், எப்போ மேம் வரும், ஸ்டாக் பீஸ் இருந்தால் போடுங்க மேம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்கள், ஹெவி ஒர்க்கு, ஹெவி ஒர்க் நெக்குக்கு, இதுதான் ஹேண்டுக்கு.
டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் ஏழு. ஓகே, அடுத்த கலர் நம்பர் எட்டு. சூப்பரான இந்த பாசி பச்சை பாசி பச்சை க்ரீனுங்க. நெக் பேட்டர்ன் செம்ம கிராண்டு. இங்கே பாருங்கள், இதுதான் நெக் பேட்டர்ன். அருமையாக இருக்குது பாருங்கள், கிராண்டாக இருக்குது. ஸோ இது வந்து கைக்கு வரும். ஓகேவா? இதுதான் கைக்கு, இது வந்து நெக்குக்கு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குங்க. ஓகேவா? நம்பர் எட்டுமா. நம்பர் எட்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குங்க. நம்பர் எட்டு. ஓகேவா? அடுத்தது நம்பர் ஒன்பதுமா. நம்பர் ஒன்பது. இதெல்லாம் செம்ம ஒர்க்குங்க. இங்கே பாருங்க, செம்ம ஒர்க்கு. சீரியஸாக முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். யாரால கொடுக்க முடியும்னா நம்மளால் மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற யாராலையும் கொடுக்க முடியாது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முந்நூற்றி எண்பது ரூபா, three eighty free shipping. Number ஒன்பது. நம்பர் ஒன்பதுமா. நம்பர் பத்து. நம்பர் பத்துமா. இந்த பேட்டர்ன் பாருங்க, ஒரு மாதிரியா ரெட்விஷ் பிங்க் கலர் ஷேமில் வருது. அதாவது ரெட்டிஷ் பிங்க் கலரில் வருது. சூப்பராக இருக்குது. மோஸ்ட்லி நிறைய பேர் மே மேரேஜில் பட்டு புடவைக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் தான் எடுப்பாங்க. ரொம்ப அழகான கலர். நம்பர் பத்து. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பத்து. நம்பர் பதினொன்றுமா. நம்பர் பதினொன்று. கிராண்டான ஏதாவது டிசைனர் சாரீஸ் இருந்தால் இந்த கலர் டக்குன்னு கிடைக்காது சிஸ்டர், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்பர் பதினொன்று. ரேட்டு வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்மா. நம்பர் பதினொன்று. நம்பர் பன்னெண்டு. வேற லெவல் மெரூன் கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து கைக்கு வரும், இது வந்து நெக் பேட்டர்ன் வரும். நம்பர் பன்னெண்டு. நம்பர் பதிமூணுமா. நம்பர் பதிமூணு. வாவ், சான்ஸே இல்லைங்க. அதான் சொல்கிற மாதிரி எதிர்பார்க்காததை எதிர்பார்க்கலாம் நம்ம இதில். அவ்வளோ சூப்பர் கலெக்ஷன். நம்பர் பதிமூணு. அம்மா கால்ஸ் வருது பாருங்க. நம்பர் பதிமூணுமா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்கம்மா. நம்பர் பதிமூணு.
நம்பர் பதினாலு மேம். நம்பர் பதினாலு. நெக் பேட்டர்ன் ரொம்ப அழகான டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்பர் பதினாலு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பதினாலு. நம்பர் பதினாலு. ரேட்டு வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்மா. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பதினாலு. ஓகே, அடுத்தது நம்பர் பதினஞ்சு. நம்பர் பதினஞ்சுமா. சூப்பராக இருக்குங்க. செம்ம கிராண்டான ஒர்க் நெக்கு. ஸோ இதுதான் ஹேண்டுக்கு வருது. நம்பர் பதினஞ்சு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பதினஞ்சு. சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க. இப்போ இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் வேணும் அப்படிங்கிறப்ப முந்நூற்றி எண்பது ரூபா தான். Three eighty free shipping all over Tamil Nadu to Pondicherry. Free ஷிப்பிங்கோட தரோம். ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். நம்பர் பதினஞ்சு. அடுத்தது எல்லாரும் கேட்டுக்கிட்டு டிமாண்டான ஒரு கலர் பிளாக் கலர். ஏன்னா பிளாக் கலர் எல்லா சாரிக்கும் நம்ம போட்டுக்கலாம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. திரும்ப கிடைக்காது, போனால் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி தான். நம்பர் பதினாறு. நம்பர் பதினாறு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்டோட ஆரி ஒர்க் ப்ளவுஸு, செம்ம கலெக்ஷன். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பதினாறு. நம்பர் பதினேழுமா. நம்பர் பதினேழு பிளாக் கலர். நிறைய பேர் பிளாக் கலர் எல்லா சாரிக்கும் வேர் பண்ணிக்கலாம். இதுக்கு தானே இல்லை, சாதாரண நம்ம சும்மா டிசைனர் சாரி இருந்தாலும் பிளாக் கலர் வேர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். சிம்பிளான ஒரு நான் ஆல்ரெடி ஒரு பத்திக் பூனம் போட்டேன் பார்த்தீங்களா, அதுக்கே நான் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டிருந்தா சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் வேர் பண்ணலாம், கிராண்டாக எடுத்து கொடுக்கும். சிம்பிளான சாரியை கூட நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு வேர் பண்ணிங்கன்னா லுக்காக எடுத்து கொடுக்கும். நல்ல ரே ஹெவி ரேஞ்ச் மாதிரி உங்களுக்கு ஹை லெவலில் எடுத்து காட்டும். நம்பர் பதினேழு. பிளாக்ல பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நம்பர் பதினெட்டு. முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணுங்க. நம்பர் பதினெட்டு. நம்பர் பத்தொம்போதுமா. நம்பர் பத்தொம்போது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் பத்தொம்போது. நம்பர் பத்தொம்போதுமா. ஓகே, நம்பர் பத்தொம்போது. நம்பர் இருபதுமா. நம்பர் இருபது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் இருபது.
நம்பர் இருபதுமா. பிளாக் கலர் டிசைன்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்பர் இருபத்தி ஒன்று. ரேட்டு வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். முந்நூற்றி எண்பது ரூபா free shipping, aari work. Number இருபத்தி ஒன்று. நம்பர் இருபத்தி ஒன்று. கால்ஸ் வருதுடா, நீ போட. அடுத்து கவர் போட்டுக்கலாம். ஒரு ஆர்டர் வருது பொறுக்கா, அவள் பாவம் பார்க்குறா. நம்பர் இருபத்தி ரெண்டுமா. நம்பர் இருபத்தி ரெண்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் இருபத்தி ரெண்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்பர் இருபத்தி ரெண்டு. நம்பர் இருபத்தி மூணுமா. நம்பர் இருபத்தி மூணு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்பர் இருபத்தி மூணு. ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்பர் இருபத்தி மூணு.
அக்கா ஒன்று ஒன்று
சரி சரி சரி. நம்பர் இருபத்தி நாலு. இதெல்லாம் பிளாக் கலர். பிளாக் கிடைக்கிறப்பயே எடுத்துருங்க. பிளாக் கலர் நம்பர் இருபத்தி நாலுமா. நம்பர் இருபத்தி நாலு. நம்பர் இருபத்தி நாலு. நம்பர் இருபத்தி அஞ்சுமா. நம்பர் இருபத்தி அஞ்சு. நம்பர் இருபத்தி அஞ்சு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் இருபத்தி அஞ்சு. நம்பர் இருபத்தி ஆறுமா. நம்பர் இருபத்தி ஆறு. பிளாக் கலர் நம்பர் இருபத்தி ஆறு. ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கு. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. பிளாக் கலர் எல்லா சாரிக்கும் வேர் பண்ணலாம். அடுத்த கலர் சூப்பரான கலருங்க. நம்பர் இருபத்தி ஏழு. கிரே கலர். செம்மையான நெக் பேட்டர்ன், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் இருபத்தி ஏழு. வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். அதாவது இந்த வாட்டி மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக. இருபத்தி ஏழு. அடுத்தது நம்பர் இருபத்தி எட்டு. நம்பர் இருபத்தி எட்டு செம்மையாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. அதாவது ஒவ்வொரு ப்ளவுஸும் நே நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னும் லுக் வைஸ் வேறு லெவலில் இருக்கும். நம்பர் இருபத்தி எட்டு. அடுத்தது ரொம்ப கிராண்டான ஒன்று. நம்பர் இருபத்தி ஒன்பது. செம்மையாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. நம்பர் இருபத்தி ஒன்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் இருபத்தி ஒன்பது. அம்மா, அடுத்தது எடுறா.
சூப்பரான நெக் பேட்டர்ன் பாருங்க. இதுதான் நெக்கு, இதுதான் ஹேண்டு. ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் முப்பதுமா. நம்பர் முப்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் முப்பது. ஓகே, நம்பர் முப்பது. இது ஹேண்டுக்கு, இது நெக்குக்கு. நம்பர் முப்பது. நம்பர் முப்பத்தி ஒன்று. நம்பர் முப்பத்தி ஒன்றுமா. செம்மையான பேட்டர்னுங்க. நம்பர் முப்பத்தி ஒன்று. இது வந்து நெக்குக்கு. நெக்குக்கு டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கைக்கு. நம்பர் முப்பத்தி ரெண்டுமா. நம்பர் முப்பத்தி ரெண்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் முப்பத்தி ரெண்டு. ஓகே, நம்பர் முப்பத்தி ரெண்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் முப்பத்தி ரெண்டு. ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்மா. நம்பர் முப்பத்தி மூணுமா. நம்பர் முப்பத்தி மூணு. ஒரு டார்க்கு என்ன கலர்மா இது சொல்லலாம்? Biscuit colour, dark biscuit colour. Number முப்பத்தி மூணுமா. இது வந்து கைக்கு, இது வந்து நெக்குக்கு. முந்நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். ஹோல்சேல் ப்ரைஸ் தாம்மா நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸ்னு எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ்லாம் கேட்க போகிறதில்ல. Free shipping. Single piece எடுத்தாலும் Tamil Nadu to Pondicherry free shipping. Number முப்பத்தி நாலு. இங்கே பாருங்கள், இதுதான் நெக்குக்கு, இது கைக்கு. நம்பர் முப்பத்தி நாலு. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் முப்பத்தி அஞ்சுமா. நம்பர் முப்பத்தி அஞ்சு. இது வந்து கைக்கு, இது வந்து நெக்குக்கு. நம்பர் முப்பத்தி அஞ்சு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. பிஸ்கட் கலர். நம்பர் முப்பத்தி ஆறு red colour. Red colour number முப்பத்தி ஆறு ரெட் கலர். நம்பர் முப்பத்தி ஏழு ரெட் கலர். நம்பர் முப்பத்தி ஏழு ரெட் கலர். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் முப்பத்தி எட்டுமா. நம்பர் முப்பத்தி எட்டு. நம்பர் முப்பத்தி எட்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் முப்பத்தி எட்டு ரெட் கலர். எல்லா சாரிக்கும் வேர் பண்ணிக்கலாம். நம்பர் முப்பத்தி ஒன்பது. நம்பர் முப்பத்தி ஒன்பது ரெட் கலர். முப்பத்தி ஒன்பது ரெட் கலர்.
நம்பர் நாற்பதுமா. நம்பர் நாற்பது, நம்பர் நாற்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் நாற்பது, full and full aari work, எல்லாமே ஹேண்டால் போட்டது, சூப்பராக இருக்கும். நம்பர் நாற்பத்தி ஒன்று, கத்திரிப்பூ கலர். நம்பர் நாற்பத்தி ஒன்று, டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ஒன்று, முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் நாற்பத்தி ரெண்டுமா. நம்பர் நாற்பத்தி ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் நாற்பத்தி ரெண்டு. நம்பர் நாற்பத்தி மூணுமா. நம்பர் நாற்பத்தி மூணு. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க. டச் பண்ணி ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்பில் இது வரைக்கும் இணையாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதில் ஏதாவது டச் பண்ணி உள்ளே ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம வீடியோஸில் பார்க்குற அத்தனை ப்ளவுஸோட ஃபோட்டோஸ்லாம் குரூப்பில் வரும், அதை பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். ரவுண்ட் பண்ணி நம்பர் நாற்பத்தி மூணு, டார்க் ப்ளூ. இது நெக் பேட்டர்ன், இது கைக்கு வரும். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நாங்கள் லைவ் போட்டோன்னா ஒரே செகண்ட் தாங்க, லைவ் முடியறதுக்குள்ளேயே இதெல்லாம் சோல்ட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் வெளியில் பர்ச்சேசிங் போடுறதால நாங்கள் வந்து வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால் டக்கு டக்குன்னு பார்த்துட்டு அவங்கவுங்க புக் பண்ணிவிடுங்க. நம்பர் நாற்பத்தி நாலு கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம்னு ஒரு ஸ்டிக்கர் வரும். உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. ப்ளூ கலர் நாற்பத்தி நாலு. நம்பர் நாற்பத்தி அஞ்சு. நம்பர் நாற்பத்தி அஞ்சுமா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் நாற்பத்தி அஞ்சு. கால் வருதுடா. நம்பர் நாற்பத்தி அஞ்சு, ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்மா. சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலர், ஒரே பீஸ் தான் இருக்குது. நம்பர் நாற்பத்தி ஆறு, சூப்பராக இருக்குது பாருங்க. மயில் கழுத்து கலருங்க இது. நாற்பத்தி ஆறு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நாற்பத்தி ஆறு,
அம்மா, நீங்க அனுப்பிட்டு பில் அனுப்புங்கம்மா.
முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
சரி, ஓகேம்மா.
நாற்பத்தி ஏழு, நம்பர் நாற்பத்தி ஏழு, செம்மையாக இருக்குங்க இது. செம்ம ஒர்க்கு, வேற லெவல். நாற்பத்தி ஏழு, முந்நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
மேம்கிட்ட உங்க கம்ப்ளைண்ட்டை காமிச்சேன். மேம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க காசுல ரிட்டர்ன் அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. அதை ஃபோட்டோ எடுத்து பில் அனுப்ப சொன்னாங்க.
நம்பர் நாற்பத்தி ஒன்பது
பாவாடையை போட்டு சொல்லியிருக்காங்க மேம்.
அம்மா, சாரி நம்பர் நாற்பத்தி எட்டுமா. லாஸ்ட் கலெக்ஷன் நம்பர் நாற்பத்தி ஒன்பது.
எயிட்டி எயிட்டி ருபீஸ் ஆகுதா?
நம்பர் நாற்பத்தி ஒன்பதுமா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் நாற்பத்தி ஒன்பது, லாஸ்ட் கலெக்ஷன் நாற்பத்தி ஒன்பதுமா.
மேம் கிட்ட மேம் கிட்ட நான் மேம்.
நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஸோ ஓவரால் எல்லா ஆரி ஒர்க் ப்ளவுஸும் எல்லாமே செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட். உங்களுக்கு இன்றைக்கி ஹோல்சேல் ப்ரைஸு முந்நூற்றி எண்பது ரூபான்னு தரோம். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். அதனால டக்கு டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்கம்மா. தேங்க்யூம்மா. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, thank you.